திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் சிவம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்து தர செய்த நால்வர் பொற்றாழியம் துணையே.
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் 12ஆம் திருமுறையாக
சேக்கிழார் என்பது.
44 பெரிய புராணத்தில் 44 கணநாத நாயனார், நம்ம சேக்கிழ எம்பெருமான் அருளி செய்த பெரிய புராணம். இது பாடல் வடிவத்தில் கொடுத்துருக்காரு. இந்த பாடல் வடிவத்தில் கொஞ்சோண்டு பார்த்துட்டு அப்புறம் நம்ம வரலாறு வடிவத்தில் பார்க்கலாம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். உங்களுக்கு தேவாரம் திருவாசகமெல்லாம் கரைச்சி குடித்த மேதைகள்லாம் இருக்கிறாங்க. இது எங்களை மாதிரி இப்படியெல்லாம் இருக்குதான்னு தெரியாதவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் போய் சேரணும்னு போடுற இந்த பதிவை எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாமும் தேவாரம் திருவாசகம் இதையெல்லாம் 12 திருமுறைகளையும் படிக்கணும். இதெல்லாம் கேட்குறதே மகா பாக்கியம். இதெல்லாம் சொற்பொழிவாளருங்க நிறைய பெரிய பெரிய ஜாம்பவானுங்கள்லாம் போட்டிருக்கிறாங்க. அப்படி இருந்தும் நீங்கள் கேட்கலையேன்ற வருத்தம் தான் எங்களுக்கெல்லாம். இதை கேளுங்க, கேட்டு பயனடைங்க. 63 நாயன்மார்களுடைய வரலாறு நம்ம சேக்கிழ எம்பெருமான் அருளி செய்த பெரிய புராணம் 44 gananadha nayanar puranam.
எல்லாம் போட்டு 44.
ஆழி மாநிலத்து அகிலம் ஈன்று அளித்தவள் திருமுலை அமுது உண்டு வாழி ஞான சம்பந்தர் வந்து அருளிய வனப்பினது
அளப்பு
அளப்பு இல்லா ஊழிமா கடல் வெள்ளத்து மிதந்து உலகினுக்கு ஒரு முதலாய காழி மாநகர் திருமறையவர் குலக்காவலர் கணநாதர். இந்த கணநாதர்ன்றவர் ஞான சம்பந்தர் பிறந்தாரு அந்த ஊரில் அப்படின்றதுக்காகவே ஞானசம்பந்தர் அவ்வளோ போற்றி பணிந்து பூஜை பண்ணி அப்படியெல்லாம் அங்கே சிவபூஜை பண்ணி வாழ்ந்தார்.
3 வேளையும் பூஜை பண்ணுவார். அவர் குருவாக பூஜை பண்ணுவார். 3 பேர்
ஞானசம்பந்தர் மேலே அவ்வளோ ஒரு மரியாதை அவருக்கு. ஆய அன்பர்தாம் அணிமதில் சண்பையின் அமர் பெரும் திருத்தோணி நாயனார்க்கு நல் திருப்பணியாயின நாளும் அன்பொடு செய்து மேய அத்திருத்தொண்டினில் விளங்குவார் விரும்பி வந்து அனைவர்க்கு தூய கைத்திருத்தொண்டினில் அவர் தமை துறைதோறும் பயில்விப்பார். நல்ல நந்தவனப் பணி செய்பவர் நறுந்துணர் மலர் கொய்வோர் பல்மலர் தொடை புனைபவர் கொணர் திரு மஞ்சனப் பணிக்கு உள்ளோர் அல்லும் நண்பகலும் திரு அலகிட்டு திருமெழுகு அமைப்போர்கள் எல்லையில் விளக்கு எரிப்பவர் திருமுறை எழுதுவோர் வாசிப்போர் இணைய திருப்பணிகளில் அணைந்தவர்க்கு ஏற்ற அத்திருத்தொண்டின் வினை விளங்கிட வேண்டிய குறை எலாம் முடித்து மேவிடச் செய்தே அனைய அத்திறம் புரிதலில் தொண்டரை ஆக்கி அன்புருவாய் மெய் மனை அறம் புரிந்து அடியவர்க்கு இன்பு உற வழிபடும் தொழில் மிக்கார்.
வேண்டிய குறையெல்லாம்
இவர் தினந்தோறும் அங்கே என்னெல்லாம் பணி செய்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் உதவி ஒத்தாசையாக பண்ணி பூ கட்டுறவங்களுக்கு இந்த மாதிரி எல்லாருக்கும் யாகம் செய்கிறவங்களுக்கு என்னெல்லாம் அவங்களுக்கு என்னெல்லாம் உதவி செய்ய முடியுமோ அப்படியெல்லாம் அவர் உதவி செய்கிறாரு.
அதிகாரிகள் அவங்க என்னென்ன யாகம் செய்கிறவங்களுக்கு யாகம் அந்த பணியை அவங்களுக்கு சொல்லி இவருக்கு தெரிஞ்சதை சொல்லிக் கொடுப்பார்.
அந்த பணியும் செஞ்சு அவர் சிறப்பாக வாழ்ந்து வராரு. இப்பெரும் சிறப்பு எய்திய தொண்டர் தாம் ஏறு சீர் வளம் காழி மெய்ப்பெரும் திருஞான சம்பந்தர் திருஞான போனகர் கழல் மேவிய விருப்பாலே முப்பெரும் பொழுது அர்ச்சனை வழிபாடு மூலம் அன்பொடு நாளும் ஒப்பில் காதல் கூர் உளங்களி சிறந்திட ஒழுகினார் வழுவாமல்.
அர்ச்சனை வழிபாடு ஒப்பில் காதல்
ஞானசம்பந்தருக்கு விடாமல் பூஜை பண்ணுறாரு.
பூஜை செய்துன்னே இருப்பார்.
அவ்வளோ ஒரு அவர் மேலே பக்தியும் அன்புமா அப்படி பண்ணுறார். ஆன தொண்டினில் அமர்ந்த பேரன்பரும் அகலிடத்தினில் என்றும் ஞானம் உண்டவர் புண்டரீக கழல் அர்ச்சனைக்கு நலம் பெற்று தூணரும் கொன்றை முடியவர் சுடர் நெடும் கயிலை மால்வரை எய்தி மான நற்பெரும் கணங்களுக்கு நாதராம் வழி தொண்டில் நிலை பெற்றார்.
கையிலை மால்வரை எய்து மான கணங்களுக்கு நாதராம் வழி தொண்டில் நிலை பெற்றார். ஜனங்களுக்கு எல்லாம் தலைவரானார்.
உலகம் உய்ய நஞ்சுண்டவர் தொண்டினில் உறுதி மெய் உணர்வு எய்தி அகிலம் தொண்டருக்கு அறிவு அளித்தவர்.
தொண்டருக்கு அறிவு அளித்தவர்.
திறம் அவனியின் மிசையாக்கும் மலர் பெரும் புகழ் புகலியில் வரும் கணநாதர் கழல் நீற்று வன்கூற்றுவனார் திறம் கொள்கையின் மொழிகின்றாம்.
திறமாவணியின் இசை மலர் பெரும் புகழ் வரும் கணநாதர் கடல் மண் கூட்டுவனார் திறம் கொள்கின்றார்.
இந்த தொண்டுகளை செஞ்சு ஞானசம்பந்தருக்கு விடாமல் 3 வேளையும் பூஜை பண்ணுறது, வந்த அடியார்களுக்கெல்லாம் பூஜை எல்லாம் என்னெல்லாம் வேணுமோ உதவி ஒத்தாசி பண்ணுறது, இதெல்லாம் செய்து அப்படி அவர் அந்த கோவிலில் மெழுகிறது, பெருக்கிறது, எல்லா வேலையும் பூ பறித்து கொடுக்கறது, மாலை கட்டுறவங்களுக்கு பண்ணுற வேலை பண்ணுறது, அது மாதிரிலாம் எல்லாம் செய்து அப்படி ஒரு தொண்டு செய்து கணங்களுக்கெல்லாம் தலைவராயிட்டார் சிவபெருமான்.
பூ கட்டுறவங்களுக்கு அடியாளுக்கு என்னென்ன வேலை செய்கிறவங்கள அவரை சொல்லிக் கொடுக்குறது
இவருடைய தொண்டுல
வாங்கி அவருக்கு பதவி கொடுத்துட்டார்.
மகிழ்ந்து நெடும் கயிலை மால்வரை எய்தி கைலைக்கு போய் நற்பெரும் கணங்களுக்கு நாதராம் வழித்தொண்டின் நிலை பெற்றார். அருமையான அவருக்கு பதவி கொடுத்துட்டாரு சிவபெருமான்.
பதவி கொடுத்தார்.
இதுக்கு அடுத்து வரப்போறவர் கூற்றுவ நாயனார்ன்னுட்டு நம்ம சேக்கிழார் சொல்றாரு.
கணங்களுக்கெல்லாம் தலைவர்.
இவருடைய பாடல் வழியாக நம்ம சிறப்பு கேட்டோம். இப்போ வரலாறு வடிவத்தில் பார்ப்போம். கடற்காழி கணநாதன் அடியார்க்கும் அடியேன் அப்படின்னு நம்ம சுந்தரர் 63 நாயன்மார்களையும் பாடியிருக்கார் இல்லையா?
சுந்தரர் அந்த ஒரு வழி.
இவர் வந்து
கடற்காழி கணநாத அடியார்
கடற்காழி கணநாதன் அடியார்க்கும் அடியேன்னு
சுந்தரர்
44வது அடியாரா வரார். திரு ஞானசம்பந்தர் அவதரித்த சீர்காழியில் அந்தணர் குலத்தில் கணநாதர் தோன்றினார், அதான் பிறந்தார்.
தோன்றினார்.
அவர் சிவபெருமானுக்கு திருத்தொண்டு செய்தார். பூஞ்சோலை பணி செய்யவும், நறுமலர்கள் பறிக்கவும், பல வகை மாலைகள் கட்டவும், திருமஞ்சனம் நீர் கொண்டு வரவும், திருவிளக்கிடவும், அதாவது கோயிலில் விளக்கிடுறது, அபிஷேகத்துக்கு தண்ணி கொண்டு ஊற்றுறது. நான் அந்த வேலை தாங்க செஞ்சுக்கிட்டு இருந்தேன். எங்கள் அப்பனுக்கு விடாமல் 35 வருஷமாக இந்த பணியை நான் செய்துக்கிட்டு இருந்தேன். நான் முதல்ல கோயிலுக்குள்ளே போக சொல்ல அந்த ஐயருக்கும் எனக்கும் ஒத்துக்கவே ஒத்துக்காது. என்னடா இது, இந்த ஒரு நம்ம பூஜைக்கு வரோம், மனமான கஷ்டத்தோடு வரோம், இப்படி நம்மளை கடிகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு, சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு உதவி பண்ணுற மாதிரி அர்ச்சனைக்கு தேங்காய் பழம்லாம் ரெடி பண்ணி கொடுக்குறது அப்படிலாம் பண்ண உடனே அவருக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அந்த மாமா ரொம்ப தங்கமாயிட்டார் எனக்கு. எங்கள் அப்பா தான் எல்லாம் ஐடியா பண்ணி கொடுத்துட்டார். துர்கா பூஜைக்கு மொத்த பணியும் செய்வேன், காமாட்சிக்கு அபிஷேகமாக மொத்த பணியும் செய்வேன், எங்கள் அப்பாவுக்கு அபிஷேகமாக மொத்த பணியும் செய்வேன். பழநாளைக்கு கொடுக்கறதுலேருந்து தண்ணி கொண்டு ஊற்றுறதுலேருந்து மொத்த பேருக்கும் முருகருக்கு எல்லா பணியும், ஆயுதம் அந்த இதுங்கெல்லாம் கவசமெல்லாம் தொலைக்கி கொடுக்கறது எல்லா பணியும் செய்வேன். செய்ய ஆரம்பித்த உடனே அவருக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு.
துணி துவைக்க
அந்த கோவிலில் என்னை விடவே மாட்டாங்க, எல்லாத்துக்கும் கன்னிகாவை கூப்பிடு கன்னிகாவை கூப்பிடு அப்படின்வாங்க. அதுக்கப்புறம் எனக்கு உடம்பும் முடியலை.
அதுக்கப்புறம் எங்கள் அப்பா ப்ரமோஷன் கொடுத்துட்டாரு. நீ அடியார்கள்லாம் வந்துட்டாங்கம்மா, நீ கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கோ அப்படின்னாரு. என்னால் சும்மா இருக்க முடியல. அப்புறம் நான் பச்சரிசி மாவு அரைச்சிக்கிட்டு போய் அந்த கோவில்கள் தோறும் அந்த மூலஸ்தான வாசலில் கையினால் நான் விதவிதமாக கோலமெல்லாம் அப்படியே நீங்கள் 2 தெருவு சேர்த்து ஒரு 70-80 புள்ளி வச்சு போட சொன்னாலும் போட்டுருவேன், அப்படி போடுவேன். ஆனால் இப்போ என்னை டாக்டர் குனியக்கூடாதுன்னு சொல்லிட்டாருங்க. அந்த பச்சரிசி மாவில் அரைச்சிக்கின்னு போய் அந்த வாசலுங்களில் போட்டுக்கின்னு இருந்தேன். அது ஒரு 2 வருஷம் போட்டேன். அதுக்குள்ளே கொரோனா வந்துடுச்சு. அந்த வேலையை எடுத்து ஏற கட்டிட்டேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கொரோனா பீரியடில் வாட்ஸ்அப்பில் எல்லாருக்கும் இந்த தேவாரம் திருவாசகம்லாம் படித்து தினந்தோறும் எல்லாரும் பூஜை பண்ணுங்கன்னு சொல்லி போட்டுன்னு இருந்தேன். அப்புறம் தான் எனக்கு என் பொண்ணு ஐடியா கொடுத்ததம்மா, நீ சமையல் கலையிலையும் பெரிய ஆளாக இருக்கிற, இதெல்லாம் போடம்மா அப்படின்னு சொல்லிச்சு. இதை போட 1000 பேர் இருக்கிறாங்க. தேவாரம் திருவாசகம் தான் ஓடுறாங்க, தெரியலன்னு ஓடுறாங்க. இதை கொண்டு போய் சேர்ப்போம், இதை கொண்டு போய் சேர்த்தா இன்னைக்கு இல்லை நாளைக்கு இல்லை, இது அழிவில்லாத சொத்து, எல்லாருக்கும் போய் சேரும் அப்படின்னு சொல்லி இதை எப்படி போடுறதுன்னு எனக்கு தெரியவே தெரியாத ஒன்றை என் பிள்ளைங்க சொல்லி கொடுத்து இந்த அளவுக்கு என் சின்ன பொண்ணும் என் பேரன் ஸ்ரீமன்ட்டு அவனும் எனக்கு ரொம்ப ஊக்குவிப்பாக இருந்து எல்லாத்தையும் பண்ணி கொடுக்குறாங்க. ஆகையினால இதையெல்லாம் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்குறேன். இது அப்படி ஒரு தெய்வ திருப்பணியை செய்யறது நம்மளுக்கு நம்மளுடைய குடும்பத்தில் இருக்கிற கெட்ட கர்மாலாம் போகும். இன்றைக்கி நம்ம கஷ்டப்படுறோம்னு நினைக்கக்கூடாது. நம்மளுக்கு டெபாசிட்டு தான். நம்மளுடைய கஷ்டங்கள்லாம் தீர்ந்து நம்ம நல்லா இருப்போம். எவ்வளோ பேர் எப்படியெல்லாம் கஷ்டப்படுறாங்க, அந்த கஷ்டமெல்லாம் நினைக்கும் போது நம்ம கஷ்டம் தூசு. ஆகையினால நம்ம அப்பா பார்த்துக்கிட்டு இருக்கிறார், நம்மளை கைவிட மாட்டார். அம்மா பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க அதுக்கு மேலே. ஆகையினால அந்த முருகப்பெருமான் நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்காரு.
அவருக்கு விண்ணப்பம்
ஆனால் நம்மளை கண்காணிச்சுக்குவாங்க. நாம் இறை தொண்டை செய்துக்கிட்டு இருந்தோம்னா நம்ம தொண்டை அவங்க பார்த்துக்குவாங்க. வாங்க இப்போ இவர் சொன்னதை, திருவிளக்கேற்றவும் திருமுறைகள் எழுதவும் ஓதவும் அவர்களுக்கு அவர் அந்த விரும்பி கணநாதர் நாயனாரிடம் சென்ற அடியார்களுக்கு அவர் அந்த திருப்பணி செய்யவும் வகையை கற்பித்தார்.
அடியார்களுக்கு
அதாவது இந்த கோயிலுக்கு வந்தால் இப்படி இருக்கணும், எல்லாம் பண்ணலாம், என்ன பண்ணக்கூடாது அப்படின்றதெல்லாம் எல்லாருக்கும் அடியாருங்களுக்கெல்லாம் சொல்லி கொடுத்து இப்படிலாம் பண்ணுங்க, இப்படிலாம் இருக்கலாம் அப்படின்னு எப்படியெல்லாம் எல்லாருக்கும் எப்படிலாம் வழிமுறை சொல்லி கொடுக்கணுமோ அப்படிலாம் சொல்லி கொடுத்து திரு ஞான சம்பந்தரை கணநாத நாயனார் கண் கண்ட தெய்வமாக கண்டு 3 வேளையும் அவரிடம் சென்று வணங்கினார்.
அவங்க என்னென்ன தெரியுமோ அவங்க
அதனால் அவர் கைலையை அடைந்து சிவகணங்களுக்கெல்லாம் தலைவரானார். பாருங்க, ஒன்றுமே பண்ணலங்க, ஒன்றுமே பண்ணல.
நாயனார் ஆயிட்டார்.
நான் யாரும் எனக்கு சொல்லி கொடுத்து இதுக்கு முன்னாடி எனக்கு இந்த மாதிரி பணியெல்லாம் செய்யணும்னு எனக்கு தெரியாதுங்க. நான் போய் அந்த கோயிலில் என்னை ஏன் இப்படி வெறுத்து ஒதுக்குறாரே, இப்படி கத்துறாரு, பூஜை கூட பண்ண விட மாட்டுறாரே அப்படின்ட்டு அந்த ஐயருக்கு கொஞ்சம் உதவி ஒத்தாசி செய்யலாம்னு செய்ய ஆரம்பித்தேன். அப்புறம் அவருக்கு அன்பராயிட்டேன். அம்மா அம்மா அம்மான்னு சொல்லிட்டு ஒரு மரியாதை தான். ஆச்சாரியம்மா ஆச்சாரியம்மான்னு தான் கூப்பிடுவார், பேரிட்டு கூட மாட்டார். என்னை விட எவ்வளோ பெரியவர் அவர். அப்படி இருந்து நான் பூஜை செய்ய ஆரம்பித்த உடனே அங்கே கூட எல்லா வேலையும் செய்வேன். அவர் அர்ச்சனைக்கு வராருன்னா தேங்காய் பழமெல்லாம் திருத்தி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுடுவேன். மாலைகள்லாம் இது பண்ணி முடி போட்டு எல்லாம் வைக்கிறது, விளக்குங்கள்லாம் தொடச்சி விளக்குக்கு எண்ணெய் போடுவேன். விளக்கு போடுறவங்க வந்து போடணுன்னு பார்க்க மாட்டேன். குப்பையாக இருக்குதா உடனே தொடப்பம் எடுத்து பெருக்கி வைப்பேன். அந்த மாதிரி எல்லா பணியும் செய்த உடனே ரொம்ப அவருக்கு இதுவாக்கிட்டேன். அம்மா நீங்கள் இதை செய்யுங்கம்மா அதை செய்யுங்கம்மா அப்படின்வார்.
கைலாசம்
அந்த மாதிரி திருத்தொண்டு செய்யறதுனால எங்கள் அப்பனுடைய திருவருள் தான். அந்த திருவருள்னால நான் எல்லா தலங்களுக்கும் போய் வந்துட்டேன். காசி, ராமேஸ்வரம், காசிக்கெல்லாம் போவனான்னு எனக்கு தெரியாமல் இருந்து நல்லபடியாக போய் அங்கே 5 நாள் தங்கி நாங்கள் இருந்துட்டு காசிலேயே தங்கியிருந்தோம்.
காசிலே தங்கினார்.
அந்த மாதிரி நல்ல இறைவனுடைய திருவருள் இருந்தால் எல்லா செல்வாக்கும் கிடைக்கும். ஆகையினால உங்களுக்கெல்லாம் வசதி வாய்ப்பு கிடைச்சா கோவில் தலங்கள்லாம் போகிறத விடாதீங்க. ஏன்னா பக்கத்தில் இருக்கிற தலத்தை விட சொல்லுவாங்க 100 அடி 200 அடி நடந்து போய் தான் சாமி கும்பிடணுமா, பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டேன்னு இருக்கக்கூடாதான். அப்படி தூரத்தில் போய் எப்பயுமே உள்ளூரில் இருக்கிறவங்களுக்கு மரியாதை கிடையாதுன்னுவாங்க. அந்த மாதிரி நம்ம தொலை தூரத்துலேருந்து இந்த பொண்ணு வந்துக்குதே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா பார்ப்பார், இந்த அம்மா எங்கேருந்து வந்துக்குது அப்படின்ட்டு. அந்த மாதிரி நம்ம அவருக்காக போகிறோம் அப்படின்ற ஒரு நினப்பு இருக்கும். ஆகையினால அதையெல்லாம் பயன்படுத்திங்க. 63 நாயன்மார்களுடைய வரலாறை கேளுங்க.
ஏற்கனவே
என்ன செஞ்சார் பாருங்க. பூ தொடுத்து கொடுக்கறது, கோயிலை சுத்தம் பண்ணுறது. நம்ம போனாலும் கோவிலில் நம்மளால் செய்ய முடியலனாலும் குப்பை போடக்கூடாது. நல்லபடியாக இருந்து வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அதை தான் நம்ம அந்த நெறியை கடைபிடிச்சோம்னா ரொம்ப ரொம்ப நல்லது.
நாயனார் வரிசையில் சேர்ந்துட்டார்.
நம்ம ஆமாம், கணநாத நாயனார் எவ்வளோ அழகாக ஒன்றும் சிரமம் கிடையாது.
கணநாதர் தொண்டு சிவனடியாருக்கு தொண்டு செய்தார்.
அவர் தொண்டு செஞ்சு போய் சேர்ந்தார். அதுவும் ஞான சம்பந்தரை வழிபாடு பண்ணி போய் சேர்ந்தார்.
அதனால கணநாதர் தலைவராயிட்டார்.
இதையெல்லாம் கேட்டு உங்களுக்கு எல்லா நலனும் வந்து சேரணும்னு வேண்டிக்கின்னு ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய். நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும்.
எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.